இது செங்கல்லும் பந்துன்றது என்னன்னா,
பிள்ளையார் பந்தா?
செங்கல்ல வச்சுட்டு பந்தால அடிக்கிறது.
அதான்.
அது எல்லாரும் அப்படியே நிக்கணும். அது பக்கத்துல ரோவா அப்படி செங்கல்ல இங்க இருந்து போடுறவன் வந்து அது சாச்சிட்டான்னா அவன் எடுத்து அடிப்பான்.
ஆமா, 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 ஆமா. எறிவாய்ங்க. ம்.
அவன் எடுத்து யார் பக்கத்துல இருக்காங்களோ அவங்க முதுகுல அதுக்குள்ள எல்லாரும் ஓடிடணும்.
ம். எறிவாய்ங்க முதுகுல. ஆமா.
அப்படி இவன் அடிக்க முடியலன்னா பக்கத்துல அங்க இருக்கான்ல ஃபர்ஸ்ட் அவன் எடுத்து அடிப்பான்.
இன்னொருத்தன் எடுத்து அடிப்பான். அவன் எடுத்து அடிப்பான்.
ஆமாமா.
எரிபந்து மாதிரி.
எரிபந்து மாதிரி.
எரிபந்து எரிபந்து வெளுத்துருவாய்ங்க. முதுகுல கின்னுன்னு விழுகும் எரி.
ஆமா. அது
அதுல திட்டமிட்டு வேற எறிஞ்சு தொலைவாய்ங்க.
துணி வச்சு செய்வாங்க பந்து.
ம்.
துணி வச்சே பந்து செய்வாங்க.
துணிய வச்சு பந்து.
ஆமா ஆமா, துணி வச்சு.
இது ஒரிஜினல் பந்து தான். ரப்பர் பந்து. அந்த பந்த வச்சு.
அப்புறம் இது இருக்கு இல்லையா, ஆலமரத்தினுடைய பேஸ்ட்டு பிசின் இருக்கு பாருங்க, அந்த பால், அதை அப்படியே உருட்டிட்டீங்கன்னா பந்து மாதிரி ஆகிடும்.
ம். ம். பந்து.
அப்படியா?
ம்.
கீழே போட்டிங்கன்னா நல்லா எழும்பும்.
நல்லா இருக்கும்.
அப்படியா?
ஆமாமாமா.
அது செய்யலாம்.
அது பார்த்தது.
அத தேடி புடிச்சு எடுத்து வாங்கணும். இவன் நம்மாளு துணியில சுத்திருவாய்ங்க
ம்.
ஆமாம், அதுக்கு பேர் தான் பந்தம்
பெரும்பாலும்.
அப்ப
பந்துன்னு வந்தது.
பந்து பந்தம் பந்தம் பந்து.
பந்துன்னு வர்றதுக்கு துணியோ இதோ எதை வேணாலும் வச்சு செஞ்சிருவாங்க.
ஆ.
நிறைய பேப்பரை
ஆ.
ஏன்னா அப்போல்லாம் ரப்பர் பந்து வாங்க காசு இருக்காது இல்லையா?
ஒண்ணா சேர்த்து. காசு இருக்காது. ரப்பர் பந்துன்றதெல்லாம் அப்புறம் எல்லாம் வந்துச்சு.
எங்களுக்கு நாங்க ஆமா.
இந்த நிறைய பேப்பரை சுருட்டிட்டு.
அது என்ன கிரியேட்டிவிட்டி, அவங்க உள்ளூர் ரிசோர்ஸவே பயன்படுத்துறது. அதாவது எடுத்து தனக்கான பொருளை உருவாக்குறது நம்முடைய முறை.
ம்.
ஆமா.
ம்.
மேற்கத்திய முறை வந்து அப்படி இல்லை. அதாவது அவன் யாராவது ரெடிமேடாக செஞ்சு வைப்பான், அதை நம்ம வாங்கிக்குவோம்.
ம். ம்.
வாங்கிக்குவோம்.
ஆமா,
பட் இதே வந்து எல்லா பொருளையுமே நம்மளே தயாரிக்கிறோம். ம்.
நாமளே தயாரிப்போம். அப்படியே நிறைய பேப்பரை சுத்துறது, மேல துணியை சுத்திடுறது.
படை படைப்பூக்கத்தோட இருக்கும். நம்ம பொருள் தற்சார்பு நம்ம பொருளா இருக்கும்.
தற்சார்பாக இருக்கும். ம். ம்.
ம்.
இப்ப எங்களுக்கு பந்து கிடைக்காது, நூல் கிடைக்காது, எதுவுமே கிடைக்கலைன்னா, நேரா போய் பனம் கிட்டி இல்ல, பனம் நொங்கு வெட்டுறப்ப கிட்டியா வெட்டுவாய்ங்க.
ம்.
வெட்டி போட்டுருவாங்க.
ம்.
சில சமயத்துல மொத்தமா சரிச்சு விடுறப்ப விழுந்துரும். அதாவது கீழ இருக்கிறது பனம் கிட்டி கிட்டியா சின்ன சின்னதா இருக்கும்.
ம். ம்.
அதை வரிசையா காய வச்சுட்டோம்னா கனம் குறைஞ்சிரும்.
ம்.
ம்.
பச்சை எரிஞ்சிங்கன்னா வீடு விட்டு போயிடும்.
ம்.
அடிச்சு நறுக்குன்னு எரிஞ்சிருவாங்க.
ம்.
காஞ்சிருச்சுன்னா ரொம்ப கனம் குறைவா இருக்கும்.
ம்.
அதை வச்சு எரிஞ்சு விளாடுவாங்க.
ம். ம். ம்.
அதை வச்சு எரிஞ்சு விளாடுவாங்க.
இப்ப நம்ம அதை தூக்கி போட்டாலும் நிலம் வீணாகாது பாருங்க.
ம்.
இந்த ரப்பர் பந்து இதெல்லாம் வந்து
எரி. ஆமா.
ரப்பர் கூட பரவாயில்ல, பிளாஸ்டிக் வந்துருச்சு.
நிலம் பிளாஸ்டிக், பிளாஸ்டிக் பால்ஸ்.
பிளாஸ்டிக் ரொம்ப மோசம். பிளாஸ்டிக் இந்த பந்து வந்து செட்டு சேர்ந்து விளையாடுவாங்க.
ம்.
நீ மாப்பிள்ளை நீ அவனை கவனிச்சிடுறா.
ம்.
விரட்டி விரட்டி போடுவாங்க. விரட்டி சத்துன்னு முதல்ல அப்படி கிண்ணுன்னு விழுகிற அளவுக்கு எறிவாங்க.
ம். அது எல்லாமே வந்து நம்ம பிசிக்கல் எக்ஸசைஸ் தானே.
சேர்ந்துக்கிறது. அது சும்மா ஒரு இது. ஆமா, ஓடு.
ஓடுறது, இது பண்றது, ஓங்குறது, கைக்கு அதுன்னு எல்லாம்.
எல்லாம்
நல்ல விளையாட்டு அது. அது ஒரு நல்ல மகிழ்ச்சியா இருக்கும்.
ஆமா, நிறைய பேர் எல்லாமே பாருங்களேன், நம்ம எல்லாம் நிறைய சேர்ந்து சேர்ந்து ஆணோ பெண்ணோ, நான் அவ்வளவோ நிறைய
ம். ஆமா. ஆமாமா.
சேர்ந்து.
பசங்களோட எல்லாம்.
இதெல்லாம் ஒரு 15, 20 பேர் விளையாடுவாங்க.
ஆமா, நல்லா இருக்கும்.
வெறி பந்து வந்து அது எனக்கு என்னன்னா மறுபடியும் கேள்வி என்னன்னா, அதுல பிள்ளையார் குத்து சொன்ன மாதிரி இதுல மறுபடியும் கல் வந்து பிள்ளையார்.
ம். ம்.
பிள்ளையார் எங்களுக்கு எரிஞ்சாலும் பிள்ளையார் தான், விழுத்தாட்டினாலும் பிள்ளையார் தான், சும்மா சொன்னாலும் பிள்ளையார் தான், டம்மினாலும் பிள்ளையார் தான்.
ம்.
எப்படி ஒரு இது வந்துகிட்டே இருக்கு.
அப்படியா?
அது ஏன் தெரியல. இதுக்கு இப்போ பிள்ளையார் பந்துனே பேரு. இப்போ ராமநாதபுரம் மாவட்டம் பூரா பிள்ளையார் பந்து தான். ஒரு செங்கற்களை சும்மா நிப்பாட்டி ஒரு ஒரு 20, 30 அடி தள்ளி நின்று எரிவாங்க.
ஓஹோ. ம்.
போடுறதில்ல, எரிவாங்க. அப்படியே ஒரு 5, ஒரு 10 பேர் செட்டு, அவன் ஒரு 10 பேர் செட்டு, ரெண்டு குழு.
ம். ம்.
இவன் யார் கொடுத்தாட்டாலும் எரிஞ்சு அவன் 10 பேரையும் காலி பண்ணிடுவான்.
ம்.
10 பேரை எரிஞ்சு முடிச்சுட்டு ஆட்டையை விடுவாங்க. பந்து அடுத்த ஆள் கைக்கே வரும்.
ம்.
அப்படி விளையாடுவாங்க.
ம். பல்லாங்குழி நம்ம எல்லாருக்குமே
ம்.
ஆமாம் ஆமாம்.
தெரியும்ல. அதுவும்
பல்லாங்குழி வந்து பெரிய விளையாட்டுங்க.
ம்.
புளியங்கொட்டை தான். அழகா அந்த குழி தச்சர்கள் அதை செஞ்சிருப்பாங்க.
ஆமாம், 7 7 தானே?
7 7 7 குழி 7 குழி அதில் போட்டுட்டு அது வந்து கணக்கு 5 3
அது கணக்கு எல்லாமே வரும். ம்.
4 1 2 3 4 5 போடலாம்.
3ன்னா முத்து. ம்.
அது பிரச்சனை. 4 வந்து பசு.
ஆ?
அது பசு போட்டாச்சுன்னா அள்ளிக்க
நாலு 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 தான் முத்துன்னு நீ சொல்றீல்ல, அது
4 தான்
4
பசு.
முத்துன்னு சொல்றீங்க. அதான் பசு.
அள்ளி பஸ் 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 அள்ளிக்கிறவங்க அதை.
முத்துன்னு நாங்க சொல்லுவோம். அதை நீங்க பசு சொல்றீங்க.
பசுன்னு சொல்லுவாங்க. அதை அள்ளிடுவாங்க.
ஆ.
பக்கத்தில் அது இல்லாட்டாலும் அள்ளிடலாம்.
ம்.
பாண்டின்னு ஒன்று சொல்லுவாங்க.
ஆ.
அதுக்கு முந்தின குழி எம்டியாக இருக்கணும்.
ஆ.
அதுதான் எடுக்கணும்.
வரிசையாக போட்டு வந்து தடவி வரிசையாக
ஆ.
அவ்வளோ அது பேர்.
போட்டுட்டே வந்து தடவி பாண்டி பசு சேர்த்து அள்ளுவாங்க சில பேர்.
பாண்டியடி.
இல்லை பசுவும்
ஓ!
ரெண்டு பேரும் சேர்த்து.
பாண்டி சேர்த்து அள்ளுவாங்க.
ஆ, பசு பான்னு அந்த இது ரைம் அப்படி வந்திருக்கு.
அது அது ஆமாம்.
நாங்க அதை முத்துன்னு சொல்லுவோம்.
அது இன்னொன்று பாண்டிங்கிறது நிறையா இருக்கும்.
ம்.
அது 4க்கு வந்து முத்தா நிறைய அள்ளுறது பேர்
ம். முத்து. பாண்டிதான்.
பாண்டி தான்.
பாண்டி தானே. இங்கே பசுவும் பாண்டின்னு
ம். முத்து பாண்டி. அவன் பாண்டிய நாட்டுக்காரன் இல்ல, பேரு முத்து இல்ல.
முத்து
அதனால முத்து பாண்டி.
இங்கே பசுன்னாங்க.
இந்த விளையாட்டுக்கே பாண்டி ஆட்டம் தானே பேர்.
பாண்டி பாண்டி பாண்டி
ஆ.
பாண்டி ஆட்டம்.
விளையாடுவாங்க.
பாண்டியார்.
பாண்டி ஆட்டம் தான் பேர்.
பாண்டி ஆட்டம்,
ஆ.
ம்.
தாண்டி ஆடுதல், பாண்டி ஆடுதல் ரெண்டும்
ம்.
ம்.
ஒன்றா பேசுவாங்க.
ம். ம். அதான் இதுல வந்து
இல்லை இது வந்து அவர் ஐயா ஒரு பெரிய நீண்ட கட்டுரை எழுதியிருக்காரு.
அதான்
பல்லாங்குழி வச்சு ஒரே நேரத்தில் விளையாட்டு, சிறு
கணக்கு.
கணக்கு.
சேமிப்பு, கணக்கு, செலவு செய்தல், மீண்டும் சேமிப்பு எடுக்கிறது, இதெல்லாம் வச்சு ஆமாம் ஆமாம் அப்படிங்கிற ஒரு
ம். ஒண்ணு இல்லாம போகும். ஆனாலும் நம்ம கொண்டு வரலாம் அப்படின்றத.
ம்.
விஷயத்த அதை பசும்பாண்டி விளையாட்டினுடைய தன்மையை சொல்கிறார்.
ஆ. ஆ.
ஒரே நேரத்தில் விளையாட்டு, ஒரே நேரத்தில் சிறு சேமிப்பு, ஒரே நேரத்தில் செலவு.
ஹலோ. ஆ, சொல்லுங்க.
இதில் நீங்கள் கணக்கு பாடத்துக்கு நல்லா பயன்படுத்தலாம் இந்த விளையாட்டு.
வணக்கம், வணக்கம். வணக்கம். நம்பர் ரெடியா இருக்கா? சொல்லுங்க.
ம்.
ஆ, எங்க இருக்கீங்க?
கணக்கு பாடத்துக்கு நல்லா பயன்படும். ஏன்னா இதில் உங்களுக்கு ஒன்றுலேருந்து நீங்கள் போட்டே போகிறீங்க இல்லையா?
ஓ! இங்க தானா?
அது அந்த
ஆமா.
மகிழ்ச்சி.
எண்ணிக்கை, இந்த 4ங்கிறது
ம். ம்.
அப்படியா?
பாண்டிங்கிறது மாசு,
ம்.
மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி.
மொத்த கூட்டாக இருக்கிறது.
ஆ, ஆ, ஆ.
ம்.
4ஆ பிரிக்கிறதுக்கு ஒரு பிளான் இருக்குல்ல,
சரி. நான் நிறைய நிறையா
ம்.
சரியாக பிரித்து விளாடுவாங்க.
தடவ ட்ரை பண்ணேன். பேச முடியல உங்கள்ட்ட.
ஆமா.
கில்லாடி.
கரெக்டா அந்த பாண்டிய எப்படி எடுத்து பிரிக்கலான்றதுக்கு அது கனெக்ட் பண்ணிடுவாங்க.
நிறைய தடவ ட்ரை பண்ணேன்.
எந்த எந்த இடத்துல பிரித்தா 3 4 பசு அள்ளலாம்னு விளையாடுவாங்க.
உங்கள மெயில்லாம் போட்டேன்.
ம்.
அது ரொம்ப
மொத்தமா கிடைக்கிறத விட சின்ன சின்னதா கிடைக்கிறது
ஏற்கனவே நீங்க ஒண்ணு குடுத்துருந்தீங்க என்ட்ட.
ஆமாம் ஆமாம், பெரிய திட்டம் அது.
இல்ல பெரிய இது வந்துருது.
ரொம்ப thanks.
பெரிய திட்டம் அது.
ம்.
அது நீங்கள் 2 பேரும் விளையாடலாம், தனியாகவும் நீங்கள் சமயத்தில் விளையாடலாம்.
அப்படியா? சரி, சரி. நல்லா இருக்கீங்களா?
ம்.
இப்படி வச்சு விளாண்டுட்டு அப்படியே திருப்பி விளையாடுவாங்க ஒரே ஆளே.
சரி. சரி, சரி. ஆ, ஆ, நல்லா இருக்கேன்.
ம்.
இல்லை சில பேர் உட்காந்து விளையாண்டுட்டு அங்கிட்டு எந்திரிச்சு எந்திரிச்சு உட்காந்து விளையாடுவாங்க
ஆ, நானு ஒரு 10 நிமிஷம் கழிச்சு கூப்பிடட்டா
ம்.
சில பேர்.
உங்கள? ஃப்ரீயா இருப்பீங்களா?
இப்போ உனக்கு 4 ஆனே எனக்கு நீ விளையாடுங்கிற மாதிரி.
ஃப்ரீயா இருப்பீங்களா?
ம்.
அது 2 பேரும் நல்லா இருக்கும்.
ஆ, இதே நம்பருக்கு கூப்பிடுங்க. சரிங்க, சரிங்கப்பா.
ம்.
நல்லது, நல்லது.
ஒரு ஆள் விளையாடலாம்.
நன்றி, நன்றி.
சொட்டாங்க மாதிரி நீங்கள் சேர்ந்து விளையாடலாம், தனியாக விளையாண்டுக்கலாம்.
ம். ம். அப்புறம் வந்து வீட்ல யூஸ் பண்ணுவாங்க நெருப்பட்டி எல்லாம்.
ம்.
அத நெருப்பட்டிய சும்மா மீதிய
ம்.
ஆமா.
இது பண்ணிட்டு ஒண்ணுன்னு அப்பயே தொலைபேசி கண்டுபிடிச்சிட்டோம் நாங்க.
இது ஒரு இதில மாட்டிக்கிட்டு ஆமா. ஆமா.
அது
நீங்க அதுல ஒரு நூலை குத்திட்டு அங்க இருந்து
டைட்டா வச்சோம்னா கேட்கும்.
ஆமாம்.
கேட்கும்.
பேசுறத நம்ம பேசுறது கேட்கும், அதுக்கு பதில் சொல்லிட்டு அந்த மாதிரி.
ஆமா.
இல்லை கொஞ்சம் நீளமாக நின்றா கேட்குறேன்.
ஆமா.
ம்.
ஆனால் அது நீங்கள் அதுக்குன்னு ஒரு மாதிரியாக பேசுவாங்க.
ம். ஆ.
அந்த டப்பாக்குள்ளேயே பேசணும்,
ஆமா.
ம்.
அப்போனா கேட்கும்.
பேசணும்.
ம்.
அந்த வயர் வந்து டைட்டா இருக்கணும்.
ஆமாம் ஆமாம் டைட்டு. ஆமாம், நூலை
ஆமா, டைட்டா.
டைட்டா
இறுக்கமாக பிடிச்சா கேட்கும்.
ம்.
அது இது என்ன படம், நம்ம புதிய வாழ்வு
ம்.
ஆ.
அந்த படத்தை அந்த காட்சி அருமையாக பண்ணியிருப்பாரு.
ஒரு
அப்படியா?
ரதியும் பாக்கியராஜ்
ரதியும் பாக்கியராஜன் பேசி
ம்.
எய்த்தாப்புல
ஆ,
இந்த பையில சின்ன பையில கனெக்ஷன் கொடுப்பாங்க.
எய்த்தா.
அதை நீ இதில் பேசி நீ இதில் கேட்டுக்கிறன்னு அப்படியே ஃபாலோ பண்ணுவார் கேமராவை.
ஆ, ஆ, ஆ,
இங்கேருந்து பேசி அப்படியே அது வழியாக போய் அவருக்கு கேட்கும்.
ஆ,
அது பூரா கற்பனை.
கற்பனை.
ஆ. அது வந்து நாங்க வந்து என்னன்னாக்கா கிட்டத்துல நிற்போம், மெதுவா பேசிக்குவோம்.
ஆமாம்.
சில நேரம்
இல்லை, ஆனால் உண்மையிலேயே அது கொஞ்சம் டிரான்ஸ்ஃபர் ஆகுது.
வரும். இல்ல,
ஆகுது.
கொஞ்சம் கொஞ்சம் இறுக்கமாக பிடிச்சிங்கன்னா வரும்.
கேட்கும் கேட்கும். அதாவது அந்த நூல் வந்து நல்லா இருந்துச்சுன்னா,
ம்.
இறுக்கமாக இருந்தால்
அது வழியாக போகுது.
ஆமா,
ஆமாம்.
ஆ,
அது எப்படின்னா அப்படி கேட்கும்.
வைப்ரேஷன்
கிரி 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 கிரின்னு கேட்கும்.
ஆ, ஆ,
அந்த அதிர்வு நல்லா
சாப்பிட்டீர்களா, நல்லா இருக்கீங்களா அப்படி கேட்காதுல்ல.
ஆ, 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 ஆ.
இருக்கீங்களா அப்படி கேட்கும். நம்ம அதை புரிஞ்சுக்கலாம். குழந்தைகளுக்கு அதுதானே பெருசு, அது சந்தோஷமா இருக்கும்.
அது பெரிய நல்லா கண்டுபிடிப்பு அது.
அதான் உன்னிப்பா கவனிக்கிறது எல்லாம் அதுல
நல்லா கண்டுபிடிக்கும். ஆமாம் ஆமாம்,
கண்டுபிடிக்கிறது ஒரு இன்னோவேஷன் இல்லை, கண்டுபிடிப்பு இல்லையா?
வந்துருது.
கண்டுபிடிப்பு கண்டுபிடிப்பு.
கண்டுபிடிப்புல.
ஆனால் இது தொலைபேசி இந்த அது வந்த பின்னாடி அந்த விளையாட்டு வந்திருக்கும்ல.
ம்.
ஆமாம், அவ்வளோதான் இருக்கும்.
தொலைபேசி வந்த பின்னாடி தான் வந்திருக்கும்.
இல்ல முன்னாடியே விளையாண்டுருப்பாங்க நான் நினைக்கிறேன்.
அதுக்கு முன்னாடி எங்கே சான்று எங்கே இருக்குன்னு
அவங்க அதுல வெள்ளைக்காரவங்க வந்ததுல கண்டு போய்.
இல்லை,
தெரியல.
ம், ம், ம்.
தொலைபேசி அப்பயே வந்துச்சுல்ல, இந்த விளையாட்டு வர முடியாது, அதோட தொடர்ச்சி அதுக்கு முன்னாடி இருக்க வாய்ப்பு இல்லை.
வந்துருச்சு வந்துருச்சு. அது பழசுதான், அதை ஒட்டி வந்த விளையாட்டு. ஆனால் அதுக்கு முன்னாடி இருக்கான்னு கேட்குறேன். எனக்கு இல்லை இல்லை, எனக்கு நினைவுல இல்லை.
இல்லப்பா.
எப்போ இருக்குன்னா எக்கோ ஒன்று இருக்கும். அதாவது இங்கே சத்தம் போடுறான்னா அங்கே அடிக்கும்ல.
அது மணி இருக்குல்ல, தட்டணும்னா அந்த சத்தம் கேட்டு அப்புறம் அவர் தட்டி அந்த.
ஆ ம் ஆ ம்.